Tiruchengode டில் வந்து பார்த்திங்கன்னா kileripatti அப்படிங்கிற ஒரு அமைச்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்குறோம். இது எந்த இடத்த அமைச்சிருக்குங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் Tiruchengode வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்துருக்கோம், நாமக்கல் மாவட்டம் Tiruchengode வட்டம் Tiruchengode டு வெப்படை போகிற போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா kileripatti அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா O S S school பள்ளி வந்து அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் ஒரு வீட்டு பர்பஸ்க்காக தான் நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்துருக்குறோம், சரிங்களா? இந்த லைன்லாம் போது பார்த்திங்கன்னா இந்த இபி லைன் இந்த பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்டுமே அமைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனைக்குனா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துபடி ஃபஸ்ட்டு நீரோட்டம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அமையுதா அப்படின்னு தான் செக் பண்ணுவோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லேயர் கிடச்சிது. அந்த ரெண்டு லேயர்த்தையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தங்க. இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம். ரெண்டு ஊற்றியும் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி நம்ம மார்க் பண்ணி சென்டர் பாயிண்ட் கொடுத்துட்டு எவ்வளோ அடி ட்ரில் பண்ண சொன்னோம், எவ்வளோ தண்ணி வரும்னு சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது டு ஒரு முந்நூறு அந்த ரேஞ்சில் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது டு ஒரு எட்நூறு அந்த ரேஞ்சில் வரும். அதிகபட்சம் அந்த இடத்த ஒரு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்குறோம். ஒரு ஒன்றே கால் டு ஒரு ஒன்றரை தண்ணி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், இந்த இடத்த ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறவங்களுக்கு வந்து பாலக்கால் பூஜை போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளே வந்து கால் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். இன்னும் ஒரு ஒன் வீக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து வந்து ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில், போர் அமைக்கிறதுல, கிணறு வெட்டுவதற்கு, சைட் போர் அமைக்கிறதுக்கு, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணுன்னா சரி, இல்லை வண்டி ஏதாவது தேவைப்படுது, அதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம நீரோட்ட பயணத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பூ பொண்ணு ஏதாவது கிடச்சி அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ளதாக கூட அமையலாம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்கு நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.